ஓம் சரவணபவ அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சுவரணுமி பேசுகிறேன் இந்த பதிவு பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க சந்திக்க போகிறாங்க எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் கடுப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார் அந்த காலகட்டங்களை எப்படி வந்து இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல் வேற கேட்டு எப்படி அதை சொல்றாங்க அப்படின்னா சனி ஸ்லோவான கிரகமா அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்குதே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி ஸ்லோவான கிரகம் தான் ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று கால சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர் பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி ஒரு வலிமையை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்போது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது அப்போ லாபம் நிச்சயம் உண்டு கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்டகாத்தாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளே நம்மளுக்கு அழகாக சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ வரக்கூடிய சனிப்பயிற்சி வந்து நல்ல சிறப்பான சனிப்பயிற்சி நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி திரிகோண பலம் அடைவார் அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம் இந்த சனி பயிற்சியால் மீனராசி என்ன பலாபரனை அடைய போகுது விரைச்சனியாக வந்திருக்கிறாரு இதை எப்படிம்மா சமாளிக்க போகிறோம் குருவுடைய வீடு குருவும் சனியும் சமமான கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த சனி பயிற்சியில் வந்து நல்ல தெளிவு இருக்கணும் குழப்பம் வரும் குழப்பம் வரம் இந்த குழப்பத்தை எங்கே போய் வைக்கிறதுன்னு தெரியாது விரயங்கள் இருக்கும் இந்த விரயங்களை வந்து நம்ம சுப விரயங்களாக ஆக்கிக்கொள்ளணும் பணத்தை வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து முதலீடு செய்து கொள்ளணும் ஒரு உறவினர்களுக்கான ஒரு உடல்நல குறைவு செயல்பாடு அதற்கான ஒரு செலவு செய்வது இல்லை தசாபுதே சிறப்பு உங்களுக்கு ஒரு உடல்நலை குறைபாடு வருவது ஆனால் அந்த காலகட்டம் வந்து தொழிலுக்காக ஒரு இடம் பெயர்வதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பிரச்சனை வெளியிலேருந்து வர வேணாம் உங்களுக்கு தான் ஏமா டிப்ரெஷன் வருதுமா இதெல்லாம் நான் எப்படி தாம்மா தீர்த்துக்கிறது அப்படின்றவங்களாம் சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு செய்வதும் இறைவனுடைய திருநாமங்களை சொல்லுவதும் தான் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் சர்ப கிரகங்களுடைய ஆலயங்களுக்கு செல்வது அதே போல் திருநள்ளாறு குச்சானரு திருக்கொல்லிக்காடு செல்வதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான சனீஸ்வர தலங்களுக்கு செல்வதோ இல்லை சனிக்கிழமைகளில் நவகிரகங்களில் இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று நம்ம தீபம் ஏற்றுவதோ சாதம் படித்து அந்த சாதத்தில் நெய்யை கலந்த ஔஷதம் அதுதான் காகத்துக்கு அந்த மாதிரி தீ வைத்து கொண்டு இருக்கும்போது இல்லை வாயிலா ஜீவன்களுக்கு உணவு வைக்கும் பொழுதும் இந்த சனீஸ்வரன் வந்து நமக்கு ரொம்ப பிரீத்தி அடைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லலாம் சோம்பியை உட்காரக்கூடாது பூக்கம் உழைக்கணும் அதை உழைக்க விடாமல் நமக்கு வந்து கிரகங்கள் வந்து இந்த குழப்பத்திலேயே வைக்கும் கோபம் படபடப்பு எரிச்சல் அழுகை எங்கேருந்தான் வருதுன்னே தெரியாது இந்த காலகட்டங்கள்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவேன் இக்கட்டான காலகட்டங்களில் வந்து நீங்கள் யாரையுமே துணைக்கு நாடாதீங்க இறைவனை தவிர நம்மளுக்கு வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் எவரும் கிடையாது அவனிடம் அன்றாடுங்கள் இறைவனுடன் உரையாடுங்கள் உறவாடுங்கள் இறைவா உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் துணை இல்லப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளுக்கு எந்த நேரத்தில் எது நடக்கும்ன்றது தெரியாது நாங்களே வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்க சொன்னாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு சிலக்கக்கூடிய நகைலாம் உங்கள் கர்மா சிலருக்குலாம் கண்ணை மறைச்சிடும் அதையும் தாண்டி இறைவன் அறிவான் அப்படின்னு சொல்லியாச்சு இதை தெரிஞ்சு நம்ம ஓரளவுக்கு நம்ம வானிலை அறிக்கை மாதிரி கடந்துட போகிறோம் அதனால் மீன ராசி லகனத்துக்கு ஒரு சிலருக்கு திருமணங்கள்லாம் நடக்கும் அதெல்லாம் வந்து ரொம்ப முழு மன திருப்தி இருக்காது இருந்தாலும் ஒரு சிலருக்கெல்லாம் நாள் கடந்துடும் அதனால் திருமணத்தை அமைத்து கொள்ளுங்கள் விட்டு கொடுத்து போயிடுங்க விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை உங்கள் காலத்துறத்துக்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்க முடியாது ஆனால் அமைதியாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டு அனுபவித்து நல்லா பசியாரி ருசியாரி நல்ல தெளிவான நாணம் பெற்று இறுதியில் வந்து இதுவும் கடந்து போகணும்னு கடந்தக்கூடிய இடம்தான் இந்த காலகட்டம் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன வந்து திட்டமிட்டு செயல்படுறீங்களோ அது பின்னாடி உங்களுக்கு பெரிய பலனாக கொடுத்துரும் போன தடவை இந்த ராகுக்கு கேதுக்களை விட இப்போ உங்களுக்கு இதில் வந்திருக்கிற ராகு கேது ஏதோ ஓரளவுக்கு உங்களை வந்து செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்கன்னா தசா புத்திலாம் சிறப்புலன்னா இன்னும் அதிகவனமாக இருக்கணும் ஒரு தசா போகுது சுக்ரன் அந்தரம் போகுது சனி தசா ராகு புத்தி போனால் சுக்ரன் உங்களை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு கூடியவர் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம் வந்து சனி தசா ராகு புத்தி ராகு தசா சனி புத்தி சனி ராகு கேது செவ்வாய் இது தசா புத்தியாகவும் அந்தரமாகவும் ஒரு ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனம் அதிகவனம் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் நான் சொல்லியிருப்பேன் இந்த நம்மளுக்கு இந்த காலகட்டம் துர்கை வழிபாடும் விநாயகர் வழிபாடும் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனை தரும் மீனம்பாகத்தில் இருக்க திருசூலநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாக யக்னோப வீத கணபதி அவரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பிள்ளையார் எங்கெல்லாம் பெல்ட்டாக பாம்பை இருக்காரோ பூ பூனோலாக போட்டுட்ருக்காரோ அவருக்கெல்லாம் ரொம்ப அதி விசேஷம்னு சொல்லியிருக்கேன் நான் பழைய கால கோயிலெல்லாம் இந்த மாதிரி வந்து தூமகேது விநாயகர் இந்த மாதிரி நாக யக்னோப வீத கணபதி இவங்கெல்லாம் இருப்பாங்க இவங்கெல்லாம் வழிபடும்போது அந்த சனியுடைய தாக்கமும் குறையும் இந்த சர்பகிரகங்களுடைய தாக்கமும் குறையும் நம்ம எந்த வகையிலுமே செயல்பட விடாது நம்மளுக்குள்ளையே ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து இந்த செயல் செய்ய வேணாம்னா அந்த செயலை வந்து செய்யாதீங்க நல்லா தெரிஞ்ச செயலை செய்யுங்க தெரியாத செயலை வந்து செய்யாதீங்க அதே போல் மூன்றாவது நபர் தலையிடும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடாது அதே போல் நீங்களும் மற்ற அடுத்த ஒரு குடும்பத்தில் தலையிடுவது செய்வது இதெல்லாம் இருக்கக்கூடாது உடல் நிலையில் இரவு நேர பயணங்களில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து சுறுசுறுப்பாக செயல்படும்பொழுது இந்த ஏழரை சனியும் உங்களுக்கு விரயச்சனியும் உங்களுக்கு சுப விரயங்களையே தரும் என்றால் அது மிக கிடையாது அதற்கப்புறம் வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு இந்த ஏழை சனியின் தாக்கத்தை நம்ம வந்து ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல லாபங்கள் சுப நிகழ்வுகள் சுப செயல்பாடுகள் இருக்கும் ஒரு நாலு மாத காலங்கள் பொறுமையாக நகர்ந்து கடந்து வந்து விடுங்கள் இந்த சனிப்பயிற்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்கப் போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசா புதிகள் தான் இதில் சொல்கிற பலன்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமோ சந்தேகமே வேண்டாம் தசா புத்திலாம் சிறப்பாக இருக்குது கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களே நடைபெறும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாக்கியதப்பட்டிருக்கு அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போகுதா இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போதாலாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தள தெளிவாக அறிந்து கொள்ளலாம் மேலும் இந்த சனிப்பயிற்சியில் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ இலவச பத்தேழு தலைமுறைக்குரிய பாவங்களை நீங்க போக்குறீங்க சொல்லலாம் சனியே ஒரு கர்மா காரகன் தான் சனி குரு வந்து நம்மளுக்கு வந்து கர்ம கிரகங்களே சனி குரு ராகு கேது அப்போ ஒரு வயிற்றுக்கு பொழுது அங்கே உங்க கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு சர்ப வழிபாடு செய்வது ராகுகால நேரத்தில் துர்கையை வழிபடுவது விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குடைப்பதற்கு அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்களில் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்து ஒன்றரை வருவதற்கு எல்லா ராசிக்கும் கிடைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனிப்பயிற்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு குச்சானாறு திருக்கொல்லிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி முயற்சி வழிபடலாம் திருப்பவும் அதான் சொல்கிறேன் நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள் முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரும் பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம் முருக வழிபாடு செய்யணும் கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவையானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனை நம்மளுக்கு கிடைச்சிடும் நான் நிறைய பதிவு சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வலி ஊட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான் வள்ளி வந்து நம்மளுக்கு இச்சாசக்தி நம்மளுக்கு வந்து தேவை வந்து வந்து கிரியாசக்தி வேல் வந்து ஞானசக்தி ஒரு செயலை செய்யணும் ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியது தான் இச்சாசக்தி அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள் அதை செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நம்மளுக்கு கிரியாசக்தி நம்மளுக்கு ஞானசக்தி அது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞானசக்தி அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞானசக்தி சிறப்பாக வழிப செயல்படணும் நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடணாலே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும் அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றணும் எப்போ இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் சொல்லிட்டேன் தசாபுதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த கும்பராசி மீனராசி அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி அதுக்கப்புறம் தான் விருச்சகராசி இந்த கும்பராசியும் மீனராசியும் இறைவனை வழிணம் இது சிம்ம ராசி சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும் இல்லை கும்பலக்னமாக இருந்த சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான் அதனால் நம்மளுக்கு ச சனி சந்திரன் ராகு கேது செவ்வாய் இது புத்தி யந்திரங்கள் நடத்துக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் திருநீர் இல்லாமல் இருக்காதிங்க இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு தொல்லைப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம் யாரையும் நம்ம துணைக்கி வச்ச நண்பன் இது எதிரின்னு ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு எதிரி ஆகும் இறைவன் ஒருவனை மட்டும் உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும் எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி கூடிய இறைவான நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கடந்து வந்துடலாம்